ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி காலையில் டிஃபனு ஸ்நாக்ஸ் எல்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஸோ ப்ரெட் பீஸா பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் மொசல்லா சீஸ் எடுத்திருக்கேன், கேரட்டு, கொஞ்சம் சாட் மசாலா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி, கொஞ்சம் ஆனியன் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ப்ரெட்டில் வச்சு ஓவனில் வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் 180 டிகிரி செல்சியஸில் வச்சுட்டு விட்டுட்டோம்னா அது வந்து நல்லா உள்ளெல்லாம் சீஸ்லாம் மெல்ட் ஆகி இதாகிடும். சீஸ் வந்துட்டு கொஞ்சம் ஒரு நாள் ஷட் டவுன் ஆனதுனால உதிரி உதிரியாக இல்லாமல் எல்லாம் கெட்டி ஆயிடுச்சு. அதையே போட்டு இது பண்ணேன்னா கொஞ்சமாக நெய் சாதம் செஞ்சுருந்தேன். கேரட்டு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு நெய்யெல்லாம் ஊற்றி அப்படியே அதை ஒரு பக்கம் ரைஸ் வச்சுட்டு கேரட் ஜூஸு, வெண்டைக்காய் பொரியல் இதான் செஞ்சேன். மத்தியானம் லஞ்சுக்கு கீ ரைஸும் வெண்டைக்காய் பொரியலும். காம்பினேஷன் நல்லா இல்லைனாலும் வெண்டைக்காய் பொரியல் எதில் கொடுத்தாலும் என் பசங்க சாப்பிடுவாங்க. பன்னீர் செய்யலான்னு பார்த்தா டைம் இல்லை. ஸோ வெண்டைக்காய் பொரியல் பண்ணிட்டேன். கேரட் ஜூஸ் ஃபில் பண்ணி வச்சுட்டு ஒரு பக்கம் வெண்டைக்காய் பொரியலை ஃபில் பண்ணி கீ ரைஸ் தான். கீ ரைஸ் எப்படின்னா சும்மா பாஸ்மதி ரைஸ் ஒரே ஒரு கிளாஸு கழுவிட்டு அதில் கொஞ்சம் நெய், பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டுட்டு சீரகம் இதெல்லாம் போட்டு விசில் விட்டுட்டோம்னா நெய்யும் அதிலே ஊற்றணும். விசில் விட்டு எடுத்துட்டோம்னா நல்லா உதிரி உதிரியான நெய் ரைஸ். கொஞ்சமாக கேரட்டும் துருவி போட்டுக்கலாம். சூப்பராக அமேசிங்காக வாசமாக இருக்கும். கொஞ்சம் சீரகம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். நைஸ் கீ ரைஸும் வெண்டைக்காய் பொரியலும் மத்தியானம் லஞ்சுக்கு. ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு பீட்சா தான், ப்ரெட் பீட்சா செஞ்சேன். ஸோ அதை தான் வச்சேன். அதை வந்துட்டு கட் பண்ணி இதை ரெண்டையும் ரெடி பண்ணிவிட்டு அதை எடுத்தேன். 10 நிமிஷம் ஆனால் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிடுச்சு. ரோஸ்ட் ஆனால் ஒன்றும் இல்லை, 5-8 நிமிஷத்தில் எடுத்துருக்கலாம், நல்லா சாஃப்டாக இருக்கும். ரோஸ்ட் ஆனாலும் டிஃபன் பாக்ஸ்க்குள்ளே சூடாக தானே வைக்கிறோம். ஸோ அது வந்துட்டு ஸ்கூலில் போய் சாப்பிடும்போது சாஃப்ட் ஆகிடும். ஸோ நல்லா தான் இருக்கும். ஸோ அதனால் லன்ச் பேக் இவ்வளோ தான். வாட்டர் பாட்டிலில் சுடு தண்ணியை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வாட்டர் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் உங்களை டப்பாவை கொஞ்சம் ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஆறுனது தான் வச்சேன். Lunch ready, water bottle ready, juice ready. So snacks எடுத்து வைக்கலாம். மத்தியானத்தை இந்த பாக்ஸில் வந்துட்டு ஸ்நாக்ஸ் பத்தலை, ப்ரெட் அப்படியே பத்தலை. அதில் வந்துட்டு கொஞ்சம் உதிரியாக இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு கொடுப்பேன் அந்த பாக்ஸில். ஆக்சுவலி பிளாஸ்டிக் டப்பாவே அலௌடு கிடையாது. ஸோ அதனால் அதுக்கப்புறமா அதெல்லாம் ப்ரெட்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு சில்வர் பாக்ஸில் போட்டு ஸ்நாக்ஸை கொடுத்துட்டேன். ஆளுக்கு தம்பிக்கு 4 பீஸ் வச்சேன், பாப்பாவுக்கு 3 பீஸ் தான் குழைச்சி ரெண்டு ப்ரெட்டு. ஸோ அப்படியே குறுக்க கட் பண்ணி உள்ளே வச்சுட்டேன். உள்ளே சீஸ்லாம் சூப்பராக இருந்தது. என் பசங்க இப்போவே கேட்டாங்க டிஃபனுக்கு, நான் தரல. டிஃபனுக்கு ஆஸ் யூஷுவல் தோசை, தக்காளி சட்னி, அவ்வளோதான். உங்கள் வீட்டில் உங்கள் பசங்கள்லாம் எப்படி பேக் பண்ணுறீங்க, எப்படி கிளாஸ் அனுப்புகிறீங்க சொல்லுங்கள். டெய்லி நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவுக்கு வாங்க. சாயந்தரம் 4:30 5 மணிக்கு லைவ் போடுவேன், வாங்க. அப்படி இல்லைனா ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு கூட சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நைட்டு 10 மணிக்கு மேலே மெம்பர்ஷிப் இருக்கும். ஸோ அதில் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே வெளில வந்துட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிவிட்டு அப்படியே பசங்களை ஸ்கூல் விட்டுட்டு வந்துட்டேன். வந்துட்டு தான் இதை வந்து ஒரு வீடியோ எடுத்து எப்போதும் எங்கள் வீட்டுக்காருக்கு அப்டேட் பண்ணிட்டு தான் நான் போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மற்ற வேலையெல்லாம் அதுக்கப்புறம் தான். ஸோ அவ்வளோதான். உங்கள் வீட்டில் என்ன எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye. Support பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.